துள்ளுவதோ இளமை படத்தில் தனுஷும் அபிநயும் இணைந்து நடித்தாங்க. சினிமாவில் யாருக்கு எப்போது உயர்வு, என்ன மாதிரியான வாழ்வு வரும்னு சொல்ல முடியாது. உடல்நலக்குறைவால் மறைந்த நடிகர் அபிநய் சினிமாவில் சறுக்கிய காரணத்தை பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு நேர்காணல் ஒன்றில் தெரிவிச்சிருக்கிறார். கல்லீரல் பாதிப்பு காரணமாக துள்ளுவதோ இளமை படத்தில் இரண்டாவது ஹீரோவாக நடித்திருந்த அபிநய் காலமாகியிருந்தார். முன்னதாக உடல்நலம் குன்றியிருந்த போது அவருக்கு தனுஷ், kpy bala உள்ளிட்ட பலருமே உதவி செஞ்சாங்க. இருந்தாலும் குணப்படுத்த முடியாத நோய் அப்படின்றதுனால அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் நவர் நவம்பர் பத்தாம் தேதியன்று காலமானார். அபிநய் மறைவுக்கு திரையுலகினரும் ரசிகர்களும் இரங்கல் தெரிவித்து வராங்க. இப்படியான நிலையில தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அபிநய் பற்றி பல தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். அதில் துள்ளுவதோ இளமை படத்தில் தனுஷும் அபிநயும் இணைந்து நடித்தாங்க. சினிமாவில் யாருக்கு எப்போது உயர்வு, என்ன மாதிரியான வாழ்வு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்றைக்கு தனுஷ் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட நடிகராக மாறி இருநூறு கோடி சம்பளத்தோட போயஸ் கார்டனில் வீடு வாங்கும் அளவுக்கு மாறிட்டார். அவர் ஒரு திறமையான நடிகர். அபிநய் ரூபாய் இரண்டு கூட இல்லாமல் அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு வருவதாக தனது பேட்டிகளில் சொன்னார். சினிமா என்பது மாய உலகம். இங்கு சில விஷயங்கள் ஏன் இப்படி நடக்குதுன்னு பதிலே கிடையாது. தனுஷ் துள்ளுவதோ இளமை பின்னாடி அவர் தேர்வு செய்த படங்கள் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை வளர்த்துக்கிட்டார். இன்றளவும் அவரின் காதல் கொண்டேன் படத்தை பற்றி பேசுகிறாங்க. அதே போல் திருடா திருடி படத்தில் மன்மதராசா பட பாடல் அவரின் உயரத்தை எங்கேயோ கொண்டு போய் விட்டுச்சுன்னு தான் சொல்லணும். நடுவில் சில படங்களில் சறுக்குனாலும் மக்கள் அவரை கொண்டாடினாங்க. ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு விதமான பரிமாணங்கள் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது அபிநய் துள்ளுவதோ இளமை படத்திற்கு பின்னாடி ஜங்ஷன் என்ற படத்தை நடித்தார். கிடைத்த வாய்ப்பை எல்லாம் பயன்படுத்தி அவர் சரியான தேர்வு இல்லாமல் போயிட்டார். அப்படி தேடி போன படத்தில் எது நல்ல படம், எந்த இயக்குனர் இதை செய்கிறார்ன்ற எல்லாத்தையுமே பார்த்துருக்கணும். அபிநய் விஷயத்தில் நாம் உதாரணமாக அப்பாஸ் அவர்களை சொல்லலாம். அவர் எப்படிப்பட்ட நடிகராக இருந்தார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் தேர்வு செய்த படங்கள் எல்லாம் எதிராக இருந்துச்சு. ஒரே காலகட்டத்தில் இருபத்தி மூணு படங்களுக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டார். நிதானம் இல்லாமல் சினிமா போதையில் சறுக்கிட்டார். அப்படிப்பட்ட ஒருவர் தான் அபிநய். அபிநயின் ஜங்ஷன் படம் மிகப்பெரிய தோல்வியாக அமைஞ்சது. அதுவே அவரின் உயரத்தை தலைகீழாக மாற்றுச்சு. அட்வான்ஸை கொடுத்திருந்த தயாரிப்பாளர்கள் எல்லாருமே பின்வாங்கிட்டாங்க. எதுவுமே அவருக்கு கை கொடுக்கல. விளம்பரங்களில் நடிக்க தொடங்கிய நிலையில் அதற்காக வழங்கப்பட்ட சம்பளம் அன்றாட வாழ்வாதாரத்திற்கு பயன்பட்டதை தவிர பெரிய அளவில் அவருக்கு கை கொடுக்கல. படம், விளம்பரம் எந்த வாய்ப்பும் இல்லாத நிலையில மதுவுக்கு அடிமையாகிட்டார். ஆனால் அபிநய் வேறு மாதிரியான முடிவெடுத்து முயற்சி செஞ்சிருக்கணும் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காரு. என்னதான் எவ்வளவோ விஷயங்கள் இப்போ நம்ம சொன்னாலும் கூட அவர் இல்லாத ஒரு இழப்புன்றது மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.